இன்றைய பைபிள் வசனங்கள் கடவுளின் ஒவ்வொரு வாக்கும் பரிசோதிக்கப்பட்டு நம்பத்தக்கதாய் விளங்குகிறது தம்மை அடைக்கலமாக கொண்டவர்களுக்கு அவர் கேடயமாய் இருக்கிறார் நீதிமொழிகள் அதிகாரம் இருப்பது வசனம் ஐந்து உங்கள் கவலைகளை எல்லாம் அவரிடம் விட்டுவிடுங்கள் ஏனென்றால் அவர் உங்கள் மேல் கவலை கொண்டுள்ளார் ஒன்று பேதிரு அதிகாரம் ஐந்து வசனம் ஏழு ஒவ்வொருவரும் அவரவர் சுமையை தாங்கிக் கொள்ளட்டும் கலாத்தியர் அதிகாரம் ஆறு வசனம் ஐந்து ஆண்டவரின் திருப்பெயரை அறுத்தியிட்டு மன்றாடுகிறவர் எவரும் மீட்பு பெறுவா என்று எழுதியுள்ளது அல்லவா ரோமர் அதிகாரம் பத்து வசனம் பதிமூன்று